அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம மாவட்ட இளைஞர் அணி மற்றும் பெண் பாசறை தலைவர் நம்ம கூட இருக்காங்க, பாபு அவர்கள் இணைந்திருக்காங்க. இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் நம்ம கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், தேர்தல் பிரச்சாரம்லாம் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு, நீங்களும் பிஸியா இருக்கீங்க. ஒரு சில கேள்விகள் மட்டும் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம் சார். மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க சார்?
முதல்ல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இவர்களின் நல்ல ஆசையுடன் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் பாசமிகு மதிப்புக்குரிய தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அண்ணன் அவர்கள் நிறுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி. முதல்ல இந்த காணிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் எடப்பாடியார் அம்மாவோட ஆட்சியில் இருக்கும்போது, இந்த நாகப்பட்டினம் ஒருங்கிணைந்த நாகப்பட்டினமாக இருக்கும்போது மயிலாடுதுறை மாவட்டமாக பிரித்து இங்கே உள்ள 50 ஆண்டு காலமாக இருந்த கோரிக்கையை சிறப்பாக மக்களுடைய எழுச்சி, அதாவது 50 ஆண்டு காலமாக யாராலும் செய்யாத ஒரு சாதனையை அண்ணன் புரட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் செஞ்சிருக்காங்க. அந்த செஞ்சது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக வந்து இந்த மயிலாடுதுறை பகுதிக்கு நிறைய நலத்திட்டங்கள், இது டெல்டா பகுதி, அதாவது விவசாயம் சார்ந்த மாவட்டம் இது. இந்த மாவட்டத்துக்கு வந்து வேளாண்மை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவித்து இன்னைக்கு வந்து மத்திய அரசிலிருந்து எந்த ஒரு இந்த ஆயில் கார்பரேட் இந்த நிறுவனம் எது வந்தாலும் எடுக்காத அளவுக்கு ஒரு சட்டத்தை நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே உள்ள விவசாயிகளுக்கு நிறைய அது இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அதாவது 12,000 கோடி அந்த நம்ம இன்சூரன்ஸு அந்த பணம் கட்டின எல்லாத்தையுமே அவங்க அண்ணன் இலவசமாக செஞ்சுருக்காங்க. இந்த நிவாரணம் அந்த இதெல்லாமே பொறுத்த வரைக்கும் வெள்ள நிவாரணமாக எதாக இருந்தாலும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நிறையா நம்ம மாவட்டத்தை செஞ்சுருக்காங்க. மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து விவசாயத்தை நம்பி உள்ள அதிகமான பகுதி. அதனால் அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பிரசித்தி பெற்ற கோயில்கள் தலங்களும் உள்ளது. அதனால் இதெல்லாம் வந்து இங்கே உள்ள நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்துடைய பிரசித்தி பெற்ற கோயிலை வந்து இன்னும் மேலும் நம்ம சுற்றுலாத்தலமாக முழுதாக உருவாக்குறதுக்கு நிறையா மத்திய அரசு நான் ஒரு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே இந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த மாவட்டத்துக்கு வளர்ச்சி பணிகளுக்கு செய்யறதுக்கு வந்து இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மயிலாடுதுறையிலேருந்து விழுப்புரத்துக்கு ஒத்த வழி ரயில்வே பாதமாக இருக்குது. அது இரட்டை வழியாக கொண்டு வரணும் அந்த ஒரு திட்டங்கள். அதாவது மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு ரயில்வே நான் பெரிய ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ரயில்வே போக்குவரத்து இருந்தது. இப்போ தற்போது அது இல்லை. அது நம்ம மாட்டு வண்டி பாதைகளாக இருக்குது. சில இடம் அப்படி இருக்குது. அதையும் கொண்டு வந்து பழையபடியாக மயிலாடுதுறை தரங்கம்பாடி வரைக்கும் ரயில் செல்வதற்கு அதுக்கும் பண்ணலான்னு ஒரு திட்டத்தில் கண்டிப்பாக அழுத்தம் கொடுத்து மத்திய அரசு முடியும் அந்த திட்டத்தையும் கொண்டு வருவோம்.
அது அவ்வளோதான்.
Okay sir. இப்போ மற்ற வேட்பாளர் எல்லாம் வெளியூரா இருக்காங்க, காம்படிஷன் எப்படி சார் இருக்கு?
காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் எங்கள் மாவட்டத்துக்கு தான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னோம்ல, புரட்சித் தலைவர் நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த மாவட்டத்தை பிரித்து கொடுத்ததே எங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு. அது மக்கள் வந்து அதில் ரொம்ப எழுச்சியாக இருக்காங்க. நாகை மாவட்டத்துலேருந்து மயிலாடுதுறை கொடுத்தது. அது இல்லாமல் நிறைய நலத்திட்டங்களை செஞ்சுருக்கோம். இன்றைக்கி இந்த கலெக்டர் ஆஃபீஸ் வந்து இன்றைக்கி கட்டி முடிச்சிருக்காங்கன்னா அது 140 கோடி கிட்டத்தட்ட கட்டி இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க இன்றைய திமுக அரசு. அது நாங்கள் செஞ்சது எங்கள் அந்த புரட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி தான். அதனால் அந்த திட்டங்கள்லாம் மக்கள் மனசில் இருக்குது. அந்த இப்போ பில்டிங் கட்டியிருக்காங்க, ஓப்பன் பண்ணியிருக்காங்களே தவிர அண்ணா இப்போ எடப்பாடி அவர்கள் சொல்லுவது போல் வந்து இப்போ பிறந்த குழந்தைக்கு நான் இப்போ என்னோடய பிறந்த குழந்தைக்கு அவங்க பேர் வைக்கிற மாதிரி அது வச்சுருக்காங்களே தவிர மக்கள் மனசில் யார் கொண்டு வந்தாங்கங்கிறது மக்களுக்கு தெரியும். அதனால் அந்த திட்டங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து மக்கள்கிட்ட எழுச்சியாக இருக்குது. அதாவது இப்போ நடக்கிற வந்து திமுக அரசினுடைய அவல நிலைகளை, விலைவாசி, இங்கே உள்ள நடக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து அவங்க ரொம்ப எழுச்சியாக இருக்காங்க. போகிற வழியில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆர்வமாக வந்து எனக்கு வந்து வரவேற்பு கொடுத்து, சிறப்பான வரவேற்பு கொடுத்து, கண்டிப்பாக நீங்கள் தான் வருவீங்க, ரெண்டாவது திருப்பி சீக்கிரம் அண்ணா எடப்பாடியோட அரசு வரணும், அம்மாவோட அரசு வரணும் அப்படிங்கிறது மக்கள் எழுச்சியாக இருக்காங்க. அதனால் அதில் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல எந்த ஒரு காம்படிஷன் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்கள் மக்களோட ஆதரவு எங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால வெளியிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம உள்ளூர்காரன், நம்ம இங்கேயே இப்போ வளர்ந்து இங்கேயே படித்து இங்கேயே மக்களோட மனசில் மனநிலையை பற்றி தெரிஞ்சவங்க நம்ம. அதனால் மக்களுக்கு அதை எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்கோம். அதை நாங்கள் ஒரு காம்படிஷனாக யாரையும் நாங்கள் எதிர்பார்த்து இது பண்ணுறதில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து வெற்றி எங்களுக்கு உறுதிங்கிறத நான் 100% கண்டிப்பாக சொல்லுவேன்.
மயிலாடுதுறை மாவட்டத்துல மக்களுக்கு வந்து இந்த திட்டங்களை கொண்டு வரேன் அப்படின்றது வாக்குறுதி அளிக்கிறீங்க, என்னென்ன திட்டங்கள்ல?
அதான் நம்ம வந்து மெடிக்கல் காலேஜ் கொண்டு வரலான்னு ஒரு திட்டம் இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வரணும். ஏன்னா நாங்கள் மாவட்டத்தை நாங்கள் தான் பிரித்து கொடுத்தோம். இந்த மக்களுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அம்மாவோட அரசு தான் இந்த மக்களுக்காக இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் செயல்படுமே தவிர, அதனால் அந்த மெடிக்கல் காலேஜ் கொண்டு வர்றது. இதேமாரி இந்த ரயில்வே கிராசிங் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய ரயில்வே கிராசிங் இருக்குது. அதுக்கு மேம்பாலம் கொண்டு வரணும். அதேமாரி பார்த்திங்கன்னா இங்கே திருக்கடையூர், இங்கே மாரி சுவாமி மலை, இதெல்லாம் வந்து சுற்றுலாத்தலமாக உயர்த்தணும். உயர்த்துவதற்காக என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் வந்து மத்திய அரசு மூலியமாக அழுத்தத்தை கொடுத்து அது கொண்டு வரதுக்கான இது இருக்குது. அதேமாரி பார்த்தா இங்கே மணல்மேட்டில் வந்து சர்க்கரை ஆலை வந்து அது அப்படியே இயங்காமல் அப்படியே இருக்குது. அதே மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த சர்க்கரை ஆலையை மீண்டும் இயங்க வச்சு இங்கே உள்ள விவசாயிகள் பெருமக்களுடைய அவங்க வாழ்வாதாரத்தை மேலே உயர்த்துவதற்கு அதுக்கும் அந்த ஒரு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதேமாதிரி இங்கே இளைஞர்கள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கொண்டு வரதுக்கு மத்தியிலேருந்து ஏதாவது ஒரு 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 நிறுவனத்தை மத்திய அரசு மூலியமாக ஏதாவது கொண்டு வந்து அந்த மூலியமான வேலை வாய்ப்பு மூலியமாக கொண்டு வரணும். நிறையா அந்த பஞ்சாலை, இந்த மாதிரி இந்த காகித ஆலை இதெல்லாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதெல்லாம் கொண்டு வந்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது அதேமாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு வந்து ரொம்பவும் வந்து இந்த சேமிப்பு வைக்கிறது கிடங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மத்திய அரசு மூலியமாக சேமிப்பு வைக்கலாம். நெல்லுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை பண்ணால் கூட அது எல்லாத்தையும் வச்சு வீணாக போகுது. அந்த இது கொண்டு வரணும். அதே மாதிரி சிறிய விமான நிலையம் வந்து நம்ம பகுதியில் எங்கேயாவது ஒரு பகுதியில் எங்கேயாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு விமான நிலையம் கொண்டு வந்து அந்த விமான நிலையம் மூலியமாக இங்கே ஒரு மக்களுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் உயர்த்தலாம். அது ஒன்று. அதேமாதிரி வந்து சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இந்த நீர்வழி போக்குவரத்து இப்போதைக்கு வந்து துறைமுகம் இருக்க பூம்புகாரில் ஒரு அது வந்து ஒரு போக்குவரத்து இப்போ நாகப்பட்டினத்தில் இருக்கிறது பூம்புகார்லேயும் வந்து ஒரு கப்பல் துறைமுகம் மாதிரி கொண்டு வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம்னு நல்ல திட்டம் இருக்குது. இன்னும் எண்ணற்ற நலத்திட்டங்கள் நிறையா இருக்குது. அந்தந்த சூழ்நிலைக்கு நம்ம வந்து வெற்றி பெற்று உடனே வந்ததுக்கப்புறம் மக்களுடைய குறைகளை கேட்டு இன்னும் என்னென்ன திட்டங்கள் இருக்கோ இது மட்டும் இல்லாமல் அதிகமாக நான் சொல்லாத கோரிக்கை இல்லாததையும் நான் செய்யலான்னு முடிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதனால்
உங்க பரபரப்பான நேரத்துல எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.